தேர்தல் ஆணையத்துல அதிமுகவோட இரட்டைஇலை வழக்கு தொடர்பா நேற்று விசாரணை நடந்திருக்கு.
O Panneerselvam, O P Ravindranath, Sasikala எல்லாருமே நாங்கள் நீக்கிட்டோம்.
Sasikala
அதனால அது அவங்க அவங்க போடுற வழக்குக்கு எங்களுக்கு சம்பந்தம் கிடையாது. திமுகவிலிருந்து வெளியேறிய வைகோ நான் தான் திமுக தான் முதல்ல சொன்னார். மறுமலர்ச்சி திமுக தொடங்கப்படவில்லை, திமுக கொடியை பயன்படுத்தினார். திமுக பொதுக்குழுவில் நான் தான் பொதுச் செயலாளராக தேர்ந்தெடுக்கப்பட்டவன் வைகோ சொன்னார்.
மூன்று தரப்புலையும் வாதங்கள் வைக்கப்பட்டிருக்கு. இதுல சி வி சண்முகம் தரப்புல இவங்கெல்லாம் கட்சியிலிருந்து நீக்கப்பட்டவங்க, நீக்கப்பட்டவங்களை கொடுக்கிற மனுவை வந்து ஆரம்ப கட்டத்திலேயே வந்து ஸ்குவாஷ் பண்ணுங்க அப்படிங்கிற ஒரு கோரிக்கையை வச்சிருக்காங்க கேசி.
இவங்க பலம் பொருந்தியவர்களாக இருக்காங்க. கடந்த தே பல்வேறு வழக்குகளில் அதிமுக எடப்பாடி தலைமையிலான அதிமுக வலுவாகி இருக்கிறது என்று வேற ஏதேனும் திட்டத்தை அவர்கள் வைத்திருக்க கூடும்.
ம்
இது தேர்தல் வரும் நெருங்க நெருங்குதான் அதாவது தெரியும்.
ம் தெரியும். ம்
அதிமுகவுடைய பொதுக்குழுவே செல்லாது.
ம்
அதிமுக பொதுக்குழு கொண்டு வந்த சீர் திருத்தங்கள், கட்சி விதிகள் திருத்தங்கள், பைலாச திருத்தினது அதுவும் செல்லாது. அப்படி செல்லாத ஒரு சூழல்ல அதன் மூலமாக பொது பொதுச் செயலாளராக எடப்பாடி பழனிசாமி தேர்ந்தெடுக்கப்பட்டதும் செல்லாது. இதுதான் அவங்க படிப்படியாக எழுத வைக்கிற ஆர்குமெண்ட்.
ம்
எடப்பாடி பழனிசாமி தேசிய முற்போக்கு ஜனநாயக கூட்டணி போர்டு போட்டார், பேனர் போட்டார், மறுநாள் எடுத்துட்டார், ஒரே நாளுக்கு மேல இல்லை.
ம் ம் ம்
அந்த சூழல்ல தற்காலிகமாக தான் தரப்பட்டது. ஆனா இப்போ அப்படி கிடையாது. கிட்டத்தட்ட ஏழு எட்டு மாசம் அதுக்குள்ளே எல்லாத்தையும் விசாரிச்சு முடிவு எடுத்துடலாம்.
எல்லா பிரச்சனையும் முடிச்சிருவாங்க. ம்
அநேகமாக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி என்ற முடிவை கூட தேர்தல் ஆணையம் ஏற்பதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு.
ம் Tamil Vox நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு மூத்த பத்திரிகையாளர் திரு Pa.Ki அவர்கள் இணைந்திருக்கிறார். சார் வணக்கம். சார் சார் இந்த தேர்தல் ஆணையத்துல அதிமுகவோட இரட்டைஇலை வழக்கு தொடர்பா நேற்று விசாரணை நடந்திருக்கு.
வணக்கம் கௌதமன்.
அதுல சூரியமூர்த்தி, அதுக்கப்புறம் கேசிபி, புகழேந்தி அவங்க பெட்டிஷன், அவங்க தரப்பு, ஓபிஎஸ் தரப்பு, இபிஎஸ் தரப்புல இருந்து திரு சி வி சண்முகம் அவர்கள் கல அங்க போய் இது பண்ணியிருக்காங்க. மூன்று தரப்புலையும் வாதங்கள் வைக்கப்பட்டிருக்கு. இதுல சி வி சண்முகம் தரப்புல இவங்கெல்லாம் கட்சியிலிருந்து நீக்கப்பட்டவங்க, நீக்கப்பட்டவங்களை கொடுக்கிற மனுவை வந்து ஆரம்ப கட்டத்திலேயே வந்து ஸ்குவாஷ் பண்ணுங்க அப்படிங்கிற ஒரு கோரிக்கையை வச்சிருக்காங்க கேசி இபிஎஸ் தரப்புல இருந்து. இன்னொன்று முக்கியமா இது வந்து உட்கட்சி விவகாரம், உட்கட்சி விவகாரத்துல தலையிடுறதுக்கு தேர்தல் ஆணையத்துக்கு அதிகாரம் இல்லை அப்படிங்கிற ஒரு பாயிண்டையும் வந்து சொல்றாங்க. ஆஹ் இந்த சைட்ல சூரியமூர்த்தி, கேசிபி அவங்க தரப்புல ஆஹ் இது வந்து இபிஎஸ், அதாவது இபிஎஸ் பொதுச் செயலாளரா தேர்ந்தெடுத்ததே அதிமுகவோட அடிப்படை விதிகளுக்கு முரணா இருக்கு, இது பைலாப்படி இல்லை அப்படிங்கிற ஒரு பாயிண்ட்டும். இன்னொன்னு கேசிபி அவர்கள் சொல்லும்போது நிறைய மேகங்கள், கால சூழ்நிலைகள் எல்லாமே மாறி இருக்கு அப்படிங்கறதான் தேர்தல் ஆணையம் எங்களுக்கு சிம்பாலிக்கா உணர்த்துறாங்க அப்படிங்கிற மாதிரியான விஷயங்களை சொன்னாரு. ஸோ இப்ப அதிமுக பாஜக கூட்டணி அமைஞ்சிருக்கு. இப்ப இந்த வழக்கு எப்படி போகும், இரட்டை இலை சின்னம் என்னவாகும்?
அதாவது கே சி பழனிசாமி சொல்கிறபடி தேர்தல் ஆணையம் அது சொல்றது என்ன சொன்னாங்களோ தெரியாது, இவர் சொல்றது சொல்றது.
ம்
தேர்தல் ஆணையம் வந்து காலச்சூழல் மாறி இருக்கிற நிலையில்னு சொல்லியிருக்கிறத பல்வேறு வகையில் நம்ம புரிஞ்சுக்கலாம். அனைத்து இந்திய அண்ணா திமுகவும் பாஜகவும் கூட்டணி சேர்ந்த சூழலுக்கு பிறகு, ஒரு அரசியல் மாற்றம் ஏற்பட்ட பிறகு நிலைமை எப்படி ஆகும் என்பதை நம்ம புரிஞ்சுக்கலாம்.
ம் ம்
இது ஏன் நம்ம இப்படி புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, பாஜகவுடன் கூட்டணி முறித்து கொண்ட பிறகு நடந்த ஒரு வழக்கில் நீதிமன்றம், உயர் நீதிமன்றம் இனிமே நாங்கள் தலையிட மாட்டோம், தேர்தல் ஆணையமே விசாரிச்சுக்கலாம், இரட்டை இலை சின்னம். அதுக்கு முன்னாடி வரையில் பொதுச் செயலாளராக எடப்பாடி பழனிசாமி தேர்ந்தெடுக்கப்பட்டது. அது தோ அதை எதிர்த்து போடப்பட்ட வழக்குகள் ரெண்டு முறை தள்ளுபடி செய்யப்பட்டது. உயர்நீதிமன்றத்தில் சரி, உச்ச நீதிமன்றத்தில் என்று நினைவு எனக்கு. நீதிமன்றங்களிலே தள்ளுபடியாகிவிட்டது. ஆகையினால பொதுச் செயலாளராக எடப்பாடி தேர்ந்தெடுக்கப்பட்டது செல் அது அது ஒன்றும் தவறில்லை என்பது மாதிரி போயிடுச்சு.
ம்
அதை தேர்தல் ஆணையம் விசாரிக்குமா இல்லையான்னு தெரியாது. இது இத்தகைய சூழல்ல இதே நேற்று, அதாவது தேர்தல் உறவு முறிக்க கூட்டணி முறிந்த பிறகு இந்த நிலைப்பாடு வந்து தேர்தல் ஆணையை விசாரிக்கலாம் அப்படிங்கிறது ஓபிஎஸ் தரப்பினர், அதாவது எடப்பாடி எதிர்த்து உள்ள ஓ ஓ பன்னீர்செல்வம் போன்ற தரப்பினர் வந்து மகிழ்ச்சி அடைஞ்சாங்க.
முன்னாடி ம் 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 தேர்தல் ஆணையம் விசாரிக்கும், இனி டெல்லியில விசாரணை நடக்கும்.
ஸோ இனிமேல் தேர்தல் ஆணையம் இதை எதிர்த்து தான் மனு போட்டிருக்காரு எடப்பாடி பழனிசாமி.
ம்
அந்த மனு தள்ளுபடி ஆயிடுச்சு. ஸோ நமக்கு சாதகமாக வந்துடுச்சுன்னு நினைச்சாங்க. இப்போ எடப்பாடி பழனிசாமி அதிமுகவும் பாஜகவும் கூட்டணி சேர்ந்த பிறகு இப்படி ஒரு நிலை வந்திருக்கிறது. அதில் சி வி சண்முகம் சொல்றாரு, இது அவர்களை ஏற்க நீக்கிய தலைவர்கள் எல்லாம் நீக்கப்பட்டோம். அதாவது ஓ பன்னீர்செல்வம், ஓ பி ரவீந்திரநாத், சசிகலா எல்லாருமே நாங்கள் நீக்கிட்டோம்.
சசிகலா
அதனால அது அவங்க அவங்க போடுற வழக்குக்கு எங்களுக்கு சம்மந்தம் கிடையாது, அது வேலிடே கிடையாது, அது நிராகரிக்கணும். இது எங்க கட்சி உள் விவகாரத்தில் தேர்தல் ஆணையம் தலையிட முடியாது.
ம்
உண்மையாக பார்த்தா தேர்தல் ஆணையம் வந்து ஆக்சுவலாக நான் ஒரு சின்ன தகவல் மட்டும் சொல்லுறேன். தேர்தல் ஆணையம் பல்வேறு வழக்குகளை டிஸ்பியூட்டை விசாரிக்காது.
ம்
டிஸ்பியூட்ஸ்னா இரட்டை இலை சின்னம், கட்சி கொடி எங்களுக்கு தான் அப்படின்னு ரெண்டு தரப்பினர் வந்தாங்கன்னா, ஒரு ஒரு கட்சி ஒரு தேர்தல் சின்னத்தையே வச்சுப்போம், எந்த சின்னம் ஓட்டுறோம், ஒரு ஒரு பர்டிகுலர் சின்னம் எங்களுக்கு தான் வேணும் அப்படின்ட்டு ஏ ஒரு குரூப்பும் பி ஒரு குரூப்பும் வந்தால் அதை தான் விசாரிக்கும்.
ம் ம்
அதை எப்படி விசாரிக்கும்னா, யார் பக்கம் கட்சியினோட மாவட்ட செயலர்கள், கட்சியினோட பொதுக்குழு, செ செயற்குழு யார் ஆதரவு இருக்கு, இதெல்லாம் பார்த்துட்டு இவங்களுக்கு சார்பாக யார் மெஜாரிட்டியோ அவங்களுக்கு சார்பாக தீர்ப்பளிக்கும்.
ம் ம் ம்
இதுக்கு ஒரு உதாரணம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணுல திமுகவிலிருந்து வெளியேறிய வைகோ நான் தான் திமுக தான் முதல்ல சொன்னார். மறுமலர்ச்சி திமுக தொடங்கப்படவில்லை. திமுக கொடியை பயன்படுத்தினார். திமுக பொதுக்குழுவில் நான் தான் பொதுச் செயலாளராக தேர்ந்தெடுக்கப்பட்டவன் வைகோ சொன்னார். அப்படி சூழல் திமுகவே நான் தான் அப்படின்னு சொல்வது கலைஞர் கருணாநிதி அப்போது இருந்தார். ரெண்டு பேருமே தேர்தல் ஆணையத்துக்கு போனாங்க. அப்ப தேர்தல் ஆணைய தலைமை தேர்தல் ஆணையர் இருந்தவர் டி என் சேஷன், உங்களுக்கு தெரியும்.
ம்.
அவர் எல்லாத்தையும் பார்த்தாரு, காணொலியை பார்த்தார். இது அந்த உதாரணத்துக்கு எதுக்கு சுட்டி காட்டுறேன்னா, டிஸ்பியூட் கட்சிக்குள்ளேயே ரெண்டு தரப்பினர் ரெண்டு கோஷ்டியா வரும்போது அதை ஆராய்ந்து அப்போ மாவட்ட செயலாளர்கள், கட்சியினோட பொதுக்குழு உறுப்பினர்கள், கட்சியினோட செயற்குழு உறுப்பினர்கள், இதர நிர்வாக நிர்வாகிகள் எல்லாம் கலைஞர் கருணாநிதி பக்கம் இருந்ததுனால அதுதான் உண்மையான திமுக, இது இல்லைன்னு தீர்ப்பு கொடுத்து உதயசூரியன் சின்னத்தை பயன்படுத்தக்கூடாது, திமுக கொடியை பயன்படுத்தக்கூடாது, திமுக கழகம் என்ற பெயரையும் பயன்படுத்தக்கூடாது மூன்று உத்தரவு பிறப்பிச்சது.
ம். ம்.
அதுக்கு பிறகுதான் அவர் மறுமலர்ச்சி திமுக தொடங்கினார். இதுதான் வரலாறு. இந்த இதை இந்த முன்னுதாரணமா வச்சுக்கிட்டு தான் கட்சியிலேயே ரெண்டு பேர் ரெண்டு கட்சியே ரெண்டா பிரிஞ்சு ஓபிஎஸ் ஒரு தர தரப்பினரும் இபிஎஸ் எடப்பாடி பழனிசாமி தரப்பினரும் போனாங்கன்னா அப்படி விசாரிக்கலாம். ஆனால் எடப்பாடி பழனிசாமி தரப்பினர் என்ன சொல்றாங்க, சி வி சண்முகம் என்ன சொல்றாங்க, அவங்களால நீக்கிட்டோம் அப்படின்றாங்க.
ம்.
இப்ப இதுல இன்னொரு சிக்கல் இருக்கு. இது இடி கொஞ்சம் இடியாப்ப சிக்கல் தான். அது நீக்குவதற்கு அவங்களுக்கு அதிகாரம் கிடையாது. ஏன் நாங்கள் வந்து ஒருங்கிணைப்பாளர், இறை இணை ஒருங்கிணைப்பாளர் ரெண்டு பேருமே பொதுக்குழுவினால் தேர்ந்தெடுக்கப்பட்டோம். சட்ட விதிகளை திருத்திட்டு கொண் அந்த ஏ பொதுக்குழுவால் ஏற்று ஏற்றுக்கொள்ளப்பட்ட அந்த பதவிகளெல்லாம் மாற்றி சட்ட விதிகளை திருத்தி எடப்பாடி பழனிசாமி பொது பொதுச் செயலாளராக இருக்கார்.
பொதுச் செயலாளர் ஆகிட்டார்.
அதை எதிர்த்து தான் இருக்காங்க. அது ஒரு அது சிட்டி சிவில் கோர்ட்லேயும் மற்ற கோர்ட்லேயும் அது அந்த வழக்கு போயிட்டு இருக்கு.
ம்.
ரெண்டு இஷ்யூ, ஒன்று அது ஒன்று, ரெண்டாவது ரெட்டை ரெட்டை எலெக்ஷனும், இந்த ரெண்டு சின்னமும் போயிட்டு இருக்கு.
ம்.
முதல்ல பொதுக்கட்சி எடப்பாடி பழனிசாமி பொதுச் செயலாளராக தேர்ந்தெடுக்கப்பட்டாரு, அதுவே தவறு அப்படின்னு சொல்றாங்க. அந்த டிஸ்பியூட்டை க என்ன முடிவு வருதுன்னு பார்க்கணும்.
ம்.
ஆனால் எப்படி வரும்னு யூகிச்சுக்கலாம். இது எல்லாமே நாம் அரசியல் பேச வேண்டியதில்லை, இருந்தாலும் சொல் சொல்றோம். சில நிகழ்வுகளுக்கு அடுத்து இப்படியெல்லாம் மாற்றங்கள் வந்திருக்கு அப்படின்னு புரிஞ்சுக்கும் போது இதே நிலை தான் சிவசேனாலேயே ஏற்பட்டது.
ம். ம்.
நம்ம ரொம்ப விரிவாக போகலைன்னா சிவசேனாவும் ஏக்நாத் ஷிண்டே தலைமையிலும் உத்தவ் தாக்கரே தலைமையில் பிரிஞ்ச போது ஏக்நாத் ஷிண்டே தலைமையிலான சிவசேனா தான் சிவசேனை அப்படின்னு ஒரு தீர்ப்பளிக்கப்பட்டு சாதகமாக அவங்களுக்கு வந்தது. காரணம், ஏக்நாத் ஷிண்டே தலைமை பிளவுபட்ட ஏக்நாத் ஷிண்டே தலைமையிலான அணி பாஜக அணியில இடம்பெற்றது.
கூட இருந்தது.
சாதகமாக இருந்ததுனால அவங்களுக்கு அவங்க தான் உண்மையான அந்த சிவசேனாவுடைய சின்னம், கட்சி, கொடி எல்லாம் பயன்படுத்தலான்ற மாதிரி.
ஆனா பெரும்பான்மையான நிர்வாகிகள் ஏக்நாத் ஷிண்டேவை தானே ஆதரிச்சாங்க அப்போ.
அது கரெக்டு கரெக்டு.
ம்.
ஆனால் இப்போ அது வந்து அந்த மாதிரி ஒரு சுவாதமான சூழலும் இருந்தது. பாஜகவுக்கு பாஜகவுக்கு ஆதரவாக இருந்தாங்க, பாஜக எதிரானவர்கள் இல்லை.
ம்.
ஆனால் ஒன்று, அஜித் பவார், சரத்பவாருடைய கட்சி ரெண்டா பிளந்து அஜித் பவார் அது அது எப்படின்னு என்னன்னு தெரியல.
சரத்பவார். ம். ம்.
இந்த மாதிரி டிஸ்பியூட் எல்லா மாநிலத்தையும் அங்கங்கே கொஞ்சம் கொஞ்சம் இருக்கும். பழசு இது இதே மாதிரி வந்து எண்பத்தி நாலுல நான் தான் தெலுங்கு தேசம்னு பாஸ்கர் ராவ் கிளம்பினார்.
ம்.
ஆனால் அது தேர்தல் ஆணையத்தில் அடிபட்டு போச்சு. அவருக்கு எம்எல்ஏ கிடை கிடையாது, பொதுக்குழு கிடையாது, செயற்குழு கிடையாது, கட்சியின் சின்னமும் கிடையாது, ஒன்றும் கிடையாது, உனக்கு பேரே யூஸ் பண்ணக்கூடாதுன்னா கட்சியில் அவர் ஆட்சியும் கவிழ்ந்தது.
ம்.
அது மாதிரி இது போன்ற விஷயங்கள் இதெல்லாம் இருந்தாலும் ஓரளவு அரசியலும் இருக்கும்.
ம்.
தெலுங்கு அதாவது என் டி ராமாராவ் தோற்றுவித்த தெலுங்கு தேசம் அப்போது வெற்றி பெற்றது. கருணாநிதி தலைமையிலான திராவிட முன்னேற்றக்கும் வெற்றி பெற்றது. இந்த முறையும் எடப்பாடி பழனிசாமி தலைமையிலான கட்சிக்கு தான் பெருவாரியா சாதகமாக சூழல் அமையும் அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கலாம்.
ம்.
ஒன்று பலம் ஒன்று, ஏன்னா கட்சியினுடைய எம்எல்ஏக்கள் அவங்க பக்கம் இருக்காங்க, மாவட்ட செயலர் செயலர்கள், பொதுக்குழு அவங்க பக்கம் இருக்காங்க, செயற்குழுவில் பெரும் எல்லாருமே அவங்க பக்கம் இருக்காங்க.
பொதுக்குழு அவர்கிட்ட தான் இருக்கு.
இதுக்கப்புறம் வந்து மாறுதல் வந்து நிச்சயமாக அவருக்கு சாதகமாக தான் அமையும்.
ம்.
எல்லாத்தோட அரசியல் ரீதியாக பார்க்க போனால் பாஜகவுடைய ஆசீர்வாதமும் இருக்குங்கிறதுனால.
கூட்டணியில இருக்காரு. ம்.
அப்படின்னா ஓபிஎஸ் மற்றவங்கள என்ன பண்ணுவாங்க? ஏன்னா அரசியல் ரீதியாக பார்த்தா ஓபிஎஸ், சசிகலா போன்றவர்களை பாஜக நிராகரிக்காது. ஏன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒரு தேர்தலில் அவங்களையும் சேர்த்துக்கணும்னு தான் சொன்னாங்க.
ம்.
அதாவது இதே அமித்ஷா சென்ற சட்டப்பேரவை தேர்தலில் எடப்பாடி பழனிசாமியை அழைத்து, அப்போது ஓபிஎன் பன்னீர்செல்வமும் எடப்பாடியும் ஒன்றா தான் இருந்தாங்க. அந்த சமயத்தில் சசிகலாவையும் டிடிவி தினகரன் சேர்த்து கொள்ள வேண்டும் என்று சொன்னாங்க, மறுத்தார். இப்போது அதை இன்சிஸ்ட் பண்ணவே இல்லை.
ம்.
அப்படின்னா பாஜக அல்லது மேலிடம், கட்சி மேலிடம், பே பேரை கூட சொல்ல வேண்டாம், கட்சி தேச அளவில் மேலிடம் வந்து சரி அவங்க தனியாக இருக்கட்டும், இவங்க பல பொருத்தியவர்களாக இருக்காங்க. கடந்த தே பல்வேறு வழக்குகளில் அதிமுக எடப்பாடி தலைமையிலான அதிமுக வலுவாகி இருக்கிறது, பொதுக்குழு மற்ற நிர்வாக அமைப்புகளை.
ம்.
ஸோ இவங்களை வந்து நேராக கைவிட வேணாம் என்று வேறு ஏதேனும் திட்டத்தை அவர்கள் வைத்திருக்க கூடும்.
ம்.
இது தேர்தல் வரும் நெருங்க நெருங்குதான் அதான் தெரியும்.
ம். தெரியும். ம். இதுல இன்னொரு விஷயம் என்னன்னா சார், இப்போ நீங்க திரு கே சி அவர்கள் சொல்லும்போது தேர்தல் ஆணையமும் இந்த கூட்டணி தொடர்பான விஷயங்களை நேரடியா சொல்லனாலும் அவங்க சொல்ல வர்றது அது மூலமா தான் இருக்கு, அது மூலமா தான் இருக்கு, அந்த அதை ஒட்டி தான் இருக்கு.
அதை தான் அந்த
சோ அப்போ இந்த இரட்டை இலை வழக்கு தொடர்பான விஷயங்களும் தேர்தல் ஆணையத்துல இருக்கிறது தான் இந்த அதிமுக பாஜக கூட்டணி இன்னும் உறுதியா, இபிஎஸ் எப்படியா இந்த கூட்டணி நம்ம சேர்த்துடணுன்றதுல உறுதியா இருந்தாரோ?
இருக்கலாம். இதுவும் ஒரு காரணம்.
ம்.
நான் எடப்பாடி பழனிசாமி பாஜக கூட்டணி முறித்து கொண்டது சில மாதங்களுக்கு முன்பு வரை இல்லை, அதை பற்றி பேச்சே இல்லை.
ம்
ஆனால் இப்போ மீண்டும் பாஜக கூட்டணி சேருவதற்கு அவருக்கு நாலைந்து பலன்கள் கிடைச்சிருக்கு. ஒன்று, அவரோட குடும்பத்தின் ஏதோ சம்பந்தப்பட்டதாக கூறப்படும் புகார்கள் இருந்து தப்பித்துக் கொள்ளலாம், வழக்குகளிலிருந்து தப்பித்துக் கொள்ளலாம்.
வழக்கு, டெண்டர் வழக்கு, ம் சம்மந்தி சம்மதி டெண்டர் வழக்கு. ம்
ரெண்டாவது, அவர் நீண்ட காலமாக எதிர்த்து கொண்ட சசிகலா, டிடிவி தினகரன், ஓபிஎஸ் இவர்களுக்கும் இனிமே மீண்டும் சேர்க்க வேண்டிய அவசியம் இல்லை என்ற அது உறுதித்தன்மை கிடைச்சிருக்கு.
அமித்ஷாவே சொல்லிட்டாரு.
இரட்டை இலை சின்னம் மீண்டும் மீண்டும் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு இருக்கு அது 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 எந்த டிஸ்பியூட்டும் முடக்கப்படாது, மற்றபடி யாருக்கும் கை மாறப்போவதில்லை.
இல்ல இப்பவே அவங்கள்ட்ட தான் இருக்கு. ம் அதுல எந்த சிக்கலும் வராம இருக்கும். ம் ம்
நான்காவது, பாஜக மாநில தலைவராக இருந்த அண்ணாமலை மாற்றப்பட்டு விட்டார்.
ம்
அதுவும் அவருக்கு சாதகமான விஷயம்.
ம்
இந்த மாதிரி பல்வேறு பலன்கள் கிடைச்சதுனால இவ்வளவு பலன்கள் கொடுத்தது யாரு? பாஜக, தேசிய அளவில் ஆட்சி செய்கிற கட்சி. ஆகையினால அவங்களோட ஆசீர்வாதம் இருந்தால் நமக்கு நல்லது என்பதனால இந்த அணியிலே அவர் உறுதியாக இருக்கிறார்.
ம் ம்
அது அவருக்கு சாதகமாக அமைந்திருக்கிறது, நம்ம புரிஞ்சுக்கலாம்.
இப்போ எதிர்த்தரப்புல இப்போ சூரியமூர்த்தி ஆகட்டும், புகழேந்தி, அதுக்கப்புறம் ஓபி ஓபி ரவீந்திரநாத் இன்னும் ஒரு படி மேல போய் தேர்தல் ஆணையத்துல ஒருங்கிணைப்பாளர்னு தான் இருக்கு. சோ ஒருங்கிணைப்பாளரை கட்சியில இருந்தெல்லாம் நீக்க முடியாது, கட்சியும் இரட்டையிலையும் எங்களுக்கு தான் சொந்தம் அப்படின்னு ஓபி ரவீந்திரநாத் வந்து நேத்து தேர்தல் ஆணையத்திட்ட சொல்லியிருக்காரு. இப்படி இப்ப ரெண்டு மூணு ஆர்குமெண்ட்டை வச்சிருக்காங்க. ஆனா சி வி சண்முகம் சொல்ற லாஜிக் பாயிண்ட் என்னன்னா, உள்கட்சி விவகாரங்க இது, இதுல உள்ள நீங்க வராதீங்க, இது நாங்க பாத்துக்கிறோம் ஒண்ணு. ரெண்டாவது, இவங்க எல்லாத்தையும் நாங்க நீக்கிட்டோம், சோ இதுக்குள்ள தேர்தல் ஆணையம் விதியப்படி சொல்றாரு, இதுக்குள்ள வரக்கூடாது அப்படிங்கறத லாஜிக் அவர்கிட்ட கொஞ்சம் அதிகமா இருக்க மாதிரி இருக்குல்ல.
இல்லை, கரெக்ட். அது சி வி சண்முகம் பக்கம் தான் லாஜிக் அதிகமாக இருக்கு.
ம்
ரெண்டாவது, கட்சியில நேற்று வரையில் ஒருங்கிணைப்பாளர், இணை ஒருங்கிணைப்பாளர், இது எப்போனா இந்த டிஸ்பியூட் வரத்துக்கு முன்னாடி தேர்தல் ஆணையத்தில் செய் பதிவு செய்யப்பட்டது.
ம் ம்
தேர்தல் ஆணையம் வந்து உத்தரவு போட முடியாது, ஒரு விவகாரத்துக்குள்ள த மூக்கம் நுழைச்சி தீர்ப்பு சொல்ல முடியாது. அவங்கள பொறுத்தவரையில் தே ஒரு நாம்கே வாசு, ஒரு பெயரளவு ஒருங்கிணைப்பாளர், இணை ஒருங்கிணைப்பாளர் இருக்கு. நாளைக்கு எல்லாமே இறுதி செய்யப்பட்டு இவர் தான் பொதுச் செயலாளர் என்ற தாக்கு ஆவணங்களை அவங்க தாக்கல் பண்ணாங்கன்னா அதை ஏற்றுக்கொள்ளும்.
ம்
கட்சியினோட உள் விவகாரங்கள் எப்பவுமே
இல்ல இப்ப ஏற்கனவே இவங்க பொதுக்குழு முடிஞ்சு பொதுக்குழு செல்லுமா செல்லாதான்னு நீதிமன்றத்துக்கு போய் நீதிமன்றத்துல ரெண்டு வாட்டி தள்ளுபடியாகி பொதுக்குழு செல்லும்னு அவங்க சொல்லிட்டாங்க, உட்கட்சி விவகாரங்களை தலையிட முடியாதுன்னு சொல்லிட்டாங்க.
ரெண்டு தூரம் தள்ளுபடி ஆயிடுச்சு.
அதுக்கப்புறம் பொதுக்குழு உறுப்பினர்கள்லாம் சேர்ந்து எடப்பாடியை பொதுச் செயலாளராக தேர்ந்தெடுத்த அந்த டாக்குமெண்ட்டையும் தேர்தல் ஆணையத்தில் சப்மிட் பண்ணிட்டாங்க. அப்படி இருந்தும் ஏன் இந்த இரட்டை இலை வழக்கு இழுத்துக்கிட்டே இருக்கு?
இல்லை, ஒரு விஷயம் இருக்கு. ஆ சார், ரெட்டை இலை வழக்கு இருக்குது.
ம் ம்
அவங்க இவங்க அப்பீல் போறாங்க இல்லையா, எதிர்கட்சி தரப்பினர் போறாங்க இல்லை.
ம்
இன்னொரு தகவல் தகவல் என்னன்னா, அதிமுகவுடைய பொதுக்குழுவே செல்லாது.
ம்.
அதிமுக பொதுக்குழு கொண்டு வந்த சீர் திருத்தங்கள், கட்சி விதிகள் திருத்தங்கள், பைலாஸ் திருத்தினது அதுவும் செல்லாது. அப்படி செல்லாத ஒரு சூழல்ல அதன் மூலமாக பொது பொதுச் செயலாளராக எடப்பாடி பழனிசாமி தேர்ந்தெடுக்கப்பட்டது செல்லாது. இதுதான் அவங்க படிப்படியாக எழுத வைக்கிற ஆர்குமெண்ட்.
ம்.
இதுக்கு இன்னும் கன்க்ளூஷன் வரல, முடிவு வரல. எது என்ன முடிவு வருமோ அது நம்ம எப்படி வேணும் வச்சுக்கலாம்.
ம்.
அது வர வருகிற வரையில் தேர்தல் ஆணையத்தை பொறுத்தவரையில் இரட்டை எலெக்ஷன் அவங்க கொடுப்பாங்க. இடைக்கு தேர்தலில் வந்து ரெண்டாயிரத்தி அதாவது ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல் முதல் தடவை வந்து இல்லையா, முதல் இடைத்தேர்தலில் தற்காலிகமாக கொடுத்தாங்க இரட்டை எலெக்ஷனும்.
ம். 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 ஆமா.
ஸோ அதுதான் நிலைமை நீடிக்குது. பொது தேர்தலில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வந்தபோது நிலைமை தெரிஞ்சு போயிடும். அதுக்குள்ள முடிவுக்கு எல்லா பிரச்சனைகளுக்கும் முடிவு வந்துடும். அதுல வந்து தேர்தல் ஆணையமா இது சொல்லாது, அந்த டிஸ்பியூட் வந்தால் அதை எடுத்து அலசி ஆராய்ந்து தான் அப்போ வந்து எல்லாமே அப்டேட் பண்ணிடுவாங்க.
இல்ல இருபத்தி நாலுலயே கொடுத்துட்டாங்களே, இருபத்தி நாலுலயே அவங்களுக்கு இரட்டை கொடுத்து அதுல போட்டிட்டாங்க.
இல்லை இரட்டை இலை கூட அல்ல, இரட்டை இலை பிரச்சனையை விட்டுருவேன், அது ஒரு பக்கம் இருந்தாலும் அதை எதிர்த்து தான் இன்னும் போயிருக்காங்க.
ம். ம்.
இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் அவங்களுக்கு கூட இருக்கக்கூடாதுங்கிற மாதிரி போறாங்க, அது ஒரு பக்கம். ஆனால் ஓபிஎஸ் வந்து மக்களவை தேர்தலில் பலாப்பழ சின்னத்தை ஏற்றுக்கிட்டாரு, ஏற்றுட்டு நிறைய
ம். வேற வழி இல்ல, நீங்க தாமரையில நிக்கிறதுக்கு பலாப்பழம் பெஸ்ட்னு நினைச்சிட்டாரு.
அவர் நினைச்சுக்கிட்டாரு. தா தாமரை சின்னத்தில் தாமரை சின்னத்தில் அவர் போட்டியிடாதது காரணம், தாமரை சின்னத்தில் போட்டியிட்டால் அவர் பாஜக உறுப்பினர் ஆகிடுவார்.
ம்.
ஒருவேளை மக்களவைக்கு தேர்ந்தெடுக்கப்பட்டார், ஒரு அஞ்சு வருஷம் ஒரு பிஜேபி மெம்பர் தான், சட்டபூர்வமாக அவர் பிஜேபி ஆயிடுவார்.
ம்.
அதனால அது அவங்களுக்கு சாதகமாயிடும். அதனால சுயேட்சை சின்னத்தில் போட்டியிட்டார், வெற்றி வாய்ப்பு இழந்தா கூட. அதனால அது இன்னமும் அந்த குழப்பம் நீடிக்குது. அதில் முடிவு என்ன சொல்லுமோ தெரியாது. ஆனால் ஒருங்கிணை அது வந்துருச்சுன்னா இந்த ஒரு செங்கல் உருவினே எல்லா செங்கலும் விழற மாதிரி ஒரு தீர்ப்பு வந்த உடனே ஒருங்கிணைப்பாளர் இணை ஒருங்கு ஒருங்கிணைப்பாளர் ஏற் ஏற்பாடு ஏற்புடையதா இல்லையான்னு முடிவு வந்துடும்.
ம்.
இவங்க என்ன சொல்லுவாங்க, நாங்கள் ஓ பன்னீர்செல்வம் அண்ட் அதர்ஸ் அவங்கள நீக்கிட்டோம், அதனால இங்கே ஒருங்கிணைப்பாளரே கிடையாது அப்படின்னு அவங்க நீக்கப்பட்டவர்கள் எப்படி ஒருங்கிணைப்ப ஒருங்கிணைப்பாளர் ஆக முடியாது அப்படின்னு சொல்லி அவங்க பண்ணுவாங்க.
ம். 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 ம்.
இது இன்னொரு தகவலை சொல்லிடணும், பழைய கதை சம்பவத்தை நான் சொல்லியாகணும். எஸ் டி சோமசுந்தரம் தனி கட்சி தொடங்கினாரு. அது அவரும் ஒன்று முதல்ல நாமது கழகம் தொடங்கினார் எண்பத்தி மூன்று நினைக்கிறேன், எண்பத்தி மூணு ஆமாம் எண்பத்தி மூணுல அவர் தொடங்கிய கட்சியும் அதிமுக தான்.
ம். ம்.
நான் தான் அதிமுகன்னு சொன்னார். அதிமுக கொடியை பயன்படுத்தினார், அதிமுக சிம்பலை பயன்படுத்தலை, ஏன்னா தேர்தல் அப்போ வரல. ஆனால் அதுவும் வந்து தேர்தல் ஆணையத்தில் அடிபட்டு போச்சு. அது எப்போன்னா ரெண்டு தரப்பினும் தேர்தல் ஆணையத்துக்கு போகும்போது, இப்போ தேர்தல் ஆணையத்துக்கு ரெண்டு தரப்பினரும் போகிறாங்க, அவங்க ரெண்டு தரப்பினரே கிடையாது, அவங்க நாங்கள் வெளில அனுப்பிச்சிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க.
ம். ம்.
கடந்த சம்பவங்களில் நாங்கள் வெளியே அனுப்புவோம் சொல்ல, எம்ஜிஆர் எஸ் டி சோமசுந்தரை நான் வெளியே அனுப்பிவிட்டோம்னு சொல்லலை, பட் ரெண்டு டிஸ்பியூட்டாக இருந்தது.
டிஸ்பியூட் இருந்தது.
வைகோவை வைகோவை சஸ்பெண்ட் பண்ணாங்க. ஆனால் சஸ்பெண்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி தான் இந்த சம்பவம்.
ம்
சஸ்பெண்ட் பண்ணி டிஸ்மிஸ் பண்ணதுக்கு முன்னாடி தான் நான் தான் அண்ணா திமுக திராவிட முன்னேற்ற கழகம்னு சொன்னார்.
ம்
அதுதான் அப்போதான் அது அந்த நிலையில தான் போச்சு. அது எல்லாமே கட்சியில் ரெண்டா பிளவுபட்ட சூழலை ஜெயலலிதா எம்ஜிஆர் மறைவுக்கு பிறகு ஜெயலலிதா ஜானகி ரெண்டா பிளவுபட்ட சூழல், அப்போல்லாம் அந்த மாதிரி சூழல் இருந்தது.
ம்
இப்போ அது பிளவுப பிளவுபட்டதாகவே காட்டலை.
ஓகே.
அதனால சூழல் எப்படி இருக்கு?
இப்ப என்னன்னா சார், இப்போ தேர்தல் ஆணையம் நீங்க சொன்ன மாதிரி வைகோ அந்த சமயத்துல வீடியோக்கள் நிறைய அவங்க பேசினது எல்லாத்தையும் பார்த்தாங்க. இப்ப கண்ணுக்கு எதிராக நம்ம பாக்குறோம், எடப்பாடி பழனிசாமி இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு தேர்தலுக்கு அப்புறமா இரட்டை தலைமை ஒற்றை தலைமையா மாறினதுக்கு அப்புறம் நடந்த பொதுக்குழு, செயற்குழு, அதுக்கப்புறம் அவர் கட்சியை வழி நடத்தினது, தேர்தல் அவர் த தலைமையேற்று அந்த தேர்தலை நடத்தினதுன்னு மக்களவை தேர்தல் ஒட்டு மொத்தமா அதிமுக இயல்பாவே எடப்பாடி பழனிசாமி கிட்ட இருக்கும்போது இப்ப லாஜிக்கா இவங்க எந்த பாயிண்ட சொல்லி இவங்க கிளைம் பண்ண முடியும்?
தேர்தல், மக்களவை தேர்தல்
எடப் ஓபிஎஸ் நீ சொல்ற மாதிரி பலாப்பழ சின்னத்துல தனியாவே நின்ட்டாரு. டிடிவி இதுக்குள்ள வரவே முடியாது, அவர் வேற கட்சியை ஆரம்பிச்சிட்டாரு, அவர் இதுக்குள்ள சம்பந்தமே கிடையாது.
அவர் தனி கட்சியே போயிட்டார், டிக்ளேர் பண்ணிட்டார்.
சோ அப்படி இருக்கும்போது தேர்தல் ஆணையம் இயல்பா பார்க்கும்போது லாஜிக்கா இபிஎஸ் கிட்ட தானேப்பா கட்சி இருக்கு, அவர்கிட்ட தானே கொடுக்கணும் அப்படின்ற மாதிரி தானே பார்ப்பாங்க.
ஆமா,
அப்ப இந்த டிஸ்பியூட் எல்லாம் வச்சு பார்க்கும்போது அவங்க என்ன முடிவு எடுப்பாங்கன்னு நினைக்கிறீங்க?
அநேகமாக இந்த டிஸ்பியூட்லாம் பார்க்கும்போது நம்ம யூகத்தின் அடிப்படையில் சொல்ல போனால் எடப்பாடி பழனிசாமிக்கு சாதகமாக தான் வரும்.
ம்
அரசியல் பார்வையில் ஒதுக்கிட்டா கூட
ஏன்னா அவ்வளவு சிக்கல்கள் இருக்கும் போதும் ஈரோடு கிழக்குல நீங்க சின்னத்தை தற்காலிகமா பயன்படுத்திக்கோங்கன்னு அனுமதி கொடுத்தாங்க. ஏன்னா ஓபிஎஸ் தரப்பும் அப்ப கிளைம் பண்ணாங்க.
சொன்னாங்க.
இருபத்தி மக்களவை தேர்தல்லையும் இரட்டை சின்னத்துல கொடுத்த போட்டியிட சொன்னாங்க.
மக்களவை தேர்தல் ரெட்டை இலை சின்னத்தில் தான் போட்டோம் போட்டிட்டாங்க.
அப்ப இப்ப மட்டும் எப்படி இதை தடுத்து நிறுத்துவாங்க?
இல்லை, இனிமே அது மாறுவதற்கான வாய்ப்புகள் கிடையாது. ரெட்டை இலை சின்னமும் அநேகமாக எடப்பாடி பழனிசாமிக்கு தான் போகும்.
ம் ம்
அநேகமாக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி என்ற முடிவை கூட தேர்தல் ஆணையம் ஏற்பதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு.
ம்
நாளைக்கு எப்படி முடிவோ தெரியாது, ஆனால் இதுதான் வரக்கூடும்னு நம்ம யூகிச்சுக்கலாம்.
ம்
ஏன்னா இன்னொரு விஷயம், வெர்டிக்கல் ஸ்பிளிட்னு சொல்லுவாங்க கட்சியில. அது வந்து கட்சி பொதுக்குழு செயற்குழு மட்டுமல்ல, சட்டப்பேரவையில அல்ல நாடாளுமன்றத்தில் அவங்களோட நிலைப்பாடு கூட வரும். அப்படி பார்த்தீங்கன்னா சட்டப்பேரவையில கூட எடப்பாடி பழனிசாமி பக்கம் தான் அதிகமானவர் இருக்காங்க.
எம்எல்ஏக்கள் இருக்காங்க,
இப்போ சட்டப்பேரவை நான் இன்னும் ஓராண்டு தான் இருந்தால் கூட ஓ பன்னீர்செல்வம், மனோஜ் பாண்டியன் அண்ட் வைத்தியலிங்கம் மூணு பேர் எந்த கட்சி?
வைத்தியலிங்கம்
இந்த வரை சபாநாயகர் சொல்லலை. சபாநாயகர் சாதுரியமோ அது அது அந்த குழப்பம் இருக்கு.
அவங்கள அதிமுக உறுப்பினர்கள் தான். அதிமுக.
அது வந்து அப்படி பார்த்தா கூட அதெல்லாம் தேர்தல் ஆணையத்துக்கு போனாலும் மெஜாரிட்டி யார் பக்கம் இருக்கு?
ம் ம்
எடப்பாடி பக்கம் பக்கம் இருக்கு. அதனால அதுலேயே அந்த விஷயத்திலையும் அவர் ஜெயிப்பார்.
இப்ப என்னன்னா சார், இப்போ இங்க சென்னை உயர்நீதிமன்றம் வந்து இந்த வழக்கை தேர்தல் ஆணையம் விசாரிக்க தடை இல்லை அப்படின்னு ஒரு உத்தரவு ஒரு இரண்டு மாதங்களுக்கு முன்னாடி வந்தப்போ திரு புகழேந்தி அவர்கள், கே சி அவர்கள், இனிமே டெல்லிக்கு போயிடுச்சு விவகாரம், இனிமே மேல பாத்துக்கலாம், டெல்லியில இனிமே அது என்ன வேணா நடக்கலாம், தேர்தல் ஆணையம் சின்னத்தை முடக்க போகுது அப்படின்லாம் அவங்க பயங்கர புகழேந்தி எல்லாம் பயங்கர இதாவே சந்தோஷமாவே அந்த பிரஸ் மீட் எல்லாம் அட்டன் பண்ணாரு. பட் இந்த அதிமுக பாஜக கூட்டணிய எடப்பாடி பழனிசாமி சாமர்த்தியமா முடிச்சதுக்கு அப்புறம் இந்த விவகாரம் ரொம்ப குட்டியா தெரியுதோ?
ஒண்ணுமே இல்லை, ஒண்ணுமில்லாம போயிடுச்சு.
ம் ம்
அவங்க டெல்லி மேலிடம் பார்த்துக்கணும்னா மேலிடம் பார்த்துக்க போகுது, இனிமே மேலிடத்துக்கு போகணும்.
ம் இந்த கூட்டணி அவர் எதிர்பார்க்கல அப்போ.
ஆமா, அந்த எதிர்பார்க்க அதான் அதுதான் காரணம்.
ம் ம்
ஆனால் அந்த அதீதமான எதிர்பார்ப்பு வந்து வெற்றி. ஈவன் பாஜக அதிமுக உடன்பாடு ஏற்படுகிறதோ இல்லையோ, நம்ம அந்த டிபேட்டுக்கு கூட அந்த பிரச்சனை கூட போகணும்.
ம்
பட் இயல்பாகவே பார்த்தால் கூட இவ்வளவு தேர்தல் ஆணையம் விசாரிக்க தடையில்லை அப்படின்னு தான் சொல்லியிருக்கே தவிர உடனே முடிவு வந்து இவர் இன்னாருக்கு சாதகம்னு சொல்லலை. தேர்தல் ஆணையமும் விசாரிக்கும் என்னென்ன லாஜிக்கல கோர்ட்டுகளில் உரிமையில் சிட்டி சிவில் கோர்ட்லேயும் நீதிமன்றங்கள்லையும் எப்படி வாதாடப்பட்டதோ அதே அளவு தான் இங்கேயும் வாதாடப்படும், ப்ளஸ் இரட்டை இலை சின்னம் உள்பட.
ம்
அப்போ தேர்தல் ஆணையம் இதுக்கு முரண்பாடான ஒரு நிலைப்பாடை எடுக்கிறதுக்கு சான்சஸ் மிக குறைவு.
ம்
எப்பவுமே தேர்தல் ஆணையம் என்பதும் இவங்களுக்கு நீதிமன்ற தீர்ப்புகளுக்கு ரொம்ப முற்றிலும் மாறுபட்ட நிலைப்பாட்டை எடுக்கிறதுக்கு எடுக்க மாட்டாங்க மோஸ்ட்லி.
ஓகே.
அப்படி இருக்கிற பட்சத்துலையும் எடப்பாடி பழனிசாமிக்கு சாதகம் இருக்கு.
ம்
கடந்த சூழல்ல தேர்தல் ஆணையம் விசாரிக்க தடையில்லை, அவ்வளவுதானே தவிர வேற மாற்றம் இல்லை.
ம்
பட் எதுவும் கொஞ்ச நாளில் தெரிஞ்சு போடும் எல்லாமே.
ம்
தேர்தலுக்கு இன்னும் ஒரு எட்டு மாதம் இருக்குது. அடுத்த அடுத்த ஆண்டு ஏப்ரல் மாதம் அநேகமாக தேர்தல் களத்துக்கு சூடு பிடிக்க ஆரம்பிச்சிடும்.
இந்த தேர்தல்
அதுக்குள்ள எல்லா எல்லா விஷயங்களும் முடிவுக்கு வந்துடும்.
சார், இதுல முக்கியமான விஷயம் என்னன்னா, இப்ப இந்த தேர்தல் இந்த விவகாரம் தொடர்பா தேர்தல் ஆணையம் முடிவெடுக்கும் போது இனி எடப்பாடி பழனிசாமி தான் பொதுச் செயலாளர் அப்படின்னு அங்கீகரிச்சு இரட்டை இலை சின்னம் இனிமே பெர்மனண்டா உங்களுக்கு தான் அப்படின்ற அந்த காலை எடுத்துருவாங்களா, இல்ல ஈரோடு கிழக்குல கொடுத்த மாதிரியும் அவன் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பாராளுமன்ற தேர்தலில் கொடுத்த மாதிரி தற்காலிகமா உங்களுக்கு இரட்டை இலை அப்படின்ற இடத்துக்கு நகர்வாங்களா? ஏன்னா பின்னாடி நாளைக்கு ஒரு ஹோல்டு வேணும்னு பாஜக நினைக்கலாம்ல.
இல்லை, இதுல அந்த ஈரோடு கிழக்கு தேர்தல் வந்து வேற.
ம்
ஈரோடு கிழக்கு தேர்தல் முதல் தடவை நடந்த தேர்தலில் கடைசி நிமிடத்தில் பாஜக ஒரு அதிமுக ஏதோ ஒரு முரண்பாடுகள் ஏற்பட்டதுனால்தான் எடப்பாடி பழனிசாமி தேசிய முற்போக்கு ஜனநாயக கூட்டணி போர்டு போட்டார், பேனர் போட்டார்.
ம் ம் ம்
மறுநாள் எடுத்துட்டார், ஒரே நாளுக்கு மேலே இல்லை. அந்த சூழல்ல தற்காலிகமாக தான் தரப்பட்டது. ஆனால் இப்போ அப்படி கிடையாது, கிட்டத்தட்ட ஏழு எட்டு மாதம் அதுக்குள்ளே எல்லாத்தையும் விசாரித்து முடிவு எடுத்துடலாம்.
எல்லா பிரச்சனையும் முடிச்சிருவாங்க. ம்
அதனால நிச்சயம் யார் பக்கம் வரும் யார் பக்கம் வரும் நைன்டி பர்சன்ட் இவ எடப்பாடி பக்கம் வந்தால் கூட தீர்ப்பு சாதகமாக இருந்தால் கூட விரைவில் வந்துவிடும்.
ம்
ஏன்னா நமக்கு தேர்தல்னு அடுத்த மாதம் ஓராண்டு கிட்டத்தட்ட இருக்கு, அதுக்குள்ள முடிவு எடுத்து ஆகணும்.
ஓராண்டு இருக்கு, கரெக்டா ஓராண்டு இருக்கு. ம்
கடைசி நிமிடத்துல சின்னம் வாங்கிய சம்பவங்கள்லாம் உண்டு, அது ஒரு பக்கம் இருக்கட்டும்.
ம்
அதுக்குள்ள என்ன சில மாற்றங்கள் ஏற்படுகிறது, மேலிடத்துடைய உத்தரவுகள் எப்படி இருக்கு, எல்லாத்தையும் பார்க்கணும்.
ம்
அநேகமாக சூழ் இப்படியே இந்த டைரக்ஷனில் போனால் அது சாதகமாக தான் அமையும். எடப்பாடி பழனிசாமிக்கு சாதகமாக தான் அமையும்.
நன்றி சார், இவ்வளவு நேரம் உங்க நேரத்தை எங்களோட செலவழிச்சதுக்கு ரொம்ப.
Tamil Vox அலைவரிசைக்கு நெஞ்சார்ந்த நன்றி.